குவைத்தின் விடுமுறை செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த குவைத்தில் மதுபானம் கடத்தியதற்காக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அதிரடி கைது. அடுத்த குவைத்தில் லேசான மழை பெய்ய வாய்ப்பு. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, Kuwait அரசு புத்தாண்டு விடுமுறையாக வருகின்ற ஜனவரி 1, 2 புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை அன்று இருக்கும் என்று Kuwait அமைச்சரவை புதன்கிழமை அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தூதரகத்துக்கு சென்றபோது தகாத உடை மற்றும் நடத்தை காரணமாக அரபு நாட்டில் உள்ள Kuwait தூதரகம் வேலை தேடும் வெளிநாட்டோருக்கு வேலை விசாவுக்கு ஒப்புதல் அளிக்க மறுத்துவிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait போதைப்பொருள் கட்டுப்பாட்டுத்துறை மதுபானம் கடத்திய பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 17 நபர்களை வெற்றிகரமாக கைது செய்துள்ளது. இந்த நடவடிக்கையில் சுமார் 1284 பல்வேறு வகையான மது பாட்டில்கள் கைப்பற்றப்பட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் இந்த வார இறுதி நாட்களில் பொதுவாக பகலில் மிதமான வானிலையும் இரவில் குளிர்ச்சியாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக Kuwait வானிலை ஆய்வு மைய இயக்குனர் தரார் அல் அலி தெரிவித்துள்ளார். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.